கொண்டு அடிக்கிறது நான்லாம் அடிக்கிறதெல்லாம் நான் அந்த தாட்டே இல்லை. என் ஹஸ்பண்ட் காலைல கேட்டாங்க என்கிட்ட, அவன் கையில் கடிச்சா என்ன தீபா பண்ணுவேன், அவன் என் கையில் கடிச்சா நான் என்ன பண்ணுவேன்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சில விஷயங்கள்ல நம்ம இதில் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்குது. நம்ம மட்டும் இல்லை, இது சில 18 வயசு கீழே இருக்கவங்களும் பார்ப்பாங்க. ஆனால் ஒரே விஷயம் சொல்கிறேன் பாருங்க, நம்மளும் ஒரு பெண்ணின் வயிற்றுலேருந்து தான் வந்திருக்கோம். எல்லா ஆண்களும் ஒரு பொண்ணோட வயிற்றுலேருந்து தான் வந்திருக்காங்க. பொண்ணுங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா முடிஞ்சால் விலகிடுங்க. இல்லையா ஒரு பொண்ணு அந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னா பேசாதீங்க. அப்படிப்பட்ட பொண்ணுக்கிட்ட எதுக்கு அந்த பேச்சு? ஒரு பொண்ணு தப்பு பண்ணாலும் எதை சொல்லுவாங்க, ஒரு ஆண்கள் ஒரு பொண்ணு போகுது, அங்கே 10 பேர் நிற்கிறாங்கன்னா அந்த பொண்ணு அடுத்த வாட்டி அந்த வழியில் போகாமல் வேறு வழியில் போகணும். அப்போ தான் அந்த பொண்ணுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. திருப்பி நீ அவன் பார்க்குறான்னு திருப்பி நம்ம இங்கே போனோம்னா 2 பேர் மேலேயும் தப்பு தான் இருக்குது. வேறு வழி இல்லை அப்படின்ட்டு அந்த பொண்ணு போனோன்னா அந்த 10 பேரில் ஒருத்தனை ஃப்ரெண்டாக ஆக்கிக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த 10 பேர்கிட்ட இருந்து அந்த ஒருத்தன் நம்மளை காப்பாற்றுவான். இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. காலேஜ் போகிற பொண்ணுங்க, வேலைக்கு போகிற பொண்ணுங்க, நிறையவே இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எப்பவுமே பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குது, ஒரு சில விஷயத்துல தான் இருக்குது. இது உடனே ஒன்றும் கண்டுபிடிக்கல யாரும், இது இப்போ வரைக்கும் இதுக்கு எந்த தீர்வும் கிடைக்கல. இத்தனை நாள் ஆயமா ஒன்றும் கண்டுபிடிக்கல. என்னடா இது, என்னது இது புரியல. இத்தனை நாள் ஆயும் ஒரு பொண்ணை இந்த மாதிரி ரேப் பண்ணி சாவடிச்சிருக்காங்க, யாருமே எதுவும் பண்ணலையா, முடியலையா? அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணோட கால்கள் இப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பொண்ணோட கால்களை இடுப்பு போன்லேருந்து அதை வந்து விலக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அதை ஜாயின் பண்ண முடியாது, ஒரு ஜாயின் பண்ண முடியாது. அப்பயே அந்த பொண்ணு பாதி இறந்துட்டு இருக்கும் அந்த வழியிலேயே பாதி இறந்துட்டு. இதெல்லாம் எப்படி சொல்கிறது, ஒரு நார்மல் டெலிவரி வலியால் அனுபவிச்ச ஒரு ஒரு பெண்ணுக்கும் தெரியும் அது எவ்வளோ வலின்ட்டு. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணோட முதுகில் மிதிச்சு பூட் காலால் அவளோட கண்களில் அந்த கண்ணாடி துகள்கள்லாம் அவள் கண்ணுக்குள்ளே குத்தி, காதுல இருந்து ரத்தம் வந்து, மூக்குல இருந்து ரத்தம் வந்து, அந்த பொண்ணோட உதடெல்லாம் அவளை பிளான் பண்ணி கொலை பண்ணாங்களா, எப்படி பண்ணாங்களா? ஆனால் அவளை பொண்ணு தானே, உன் வீட்லேயும் அந்த பொண்ணு மேலே கை வச்ச ஒரு ஒரு ஆண் வீட்லேயும் ஒரு பெண் இருந்திருப்பா, சரியா? இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயம் நாளைக்கு அவன் வீட்டு பொண்ணுக்கு நடக்கும் பொழுது தான் அவனுக்கு அந்த வலி தெரியும். கரெக்டுங்களா? நம்ம எங்கேயும் நடந்துச்சுன்னு தயவு செஞ்சு நீங்கள் யாரோ எங்கேயோ நடந்துடுச்சு அப்படின்ட்டு தயவு செஞ்சு அதை வந்து இக்னோர் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேளுங்க. நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக அந்த பொண்ணு நாளைக்கு நம்ம வீட்லேயும் ஒரு ஒரு பொண்ணுங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நானும் ஒரு பொண்ணு தான், என் கூட பிறந்தவங்களும் ஒரு பொண்ணு தான், என்னை சுற்றி பொண்ணுங்களும் இருக்காங்க. எல்லா பொண்ணுங்களுக்காக சொல்கிறேன். ஸ்கூல் போகிற பொண்ணுங்க, ஸ்கூலில் இருந்து காலேஜ் போகிற பொண்ணுங்க, கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதுங்க, எல்லாரையும் தாங்க. இங்கே கல்யாணம் ஆனவங்க மட்டும் விட்டு மட்டும் வச்சிட மாட்டானுங்க, எல்லாரையும் தாங்க நான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஏன்னா அவன் நம்ம பிள்ளையும் ஒரு நாள் ஒரு ஒரு பெண்களோட சேர்ந்து படிக்கிற மாதிரி வரும், இல்லை பெண்களோட சேர்ந்து வேலை செய்கிற மாதிரி வரும். எல்லார்கிட்டையும் சொல்லும், அந்த பொண்ணு தான் கூட இருக்க பையனால் நம்மளுக்கு சேஃப்டின்னு நினைக்கணும். நைட்டு 12 மணி ஆனாலும் அவன் கூட இருந்தால் நம்மளுக்கு சேஃப்டின்னு நினைக்கணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இன்னுமே இருக்காங்க. நிறைய பெண்கள்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இன்னுமே நிறைய நிறைய ஆண்கள் இருக்காங்க, பெண்களுக்கு சேஃப்டியாக இருக்கணும்ன்ட்டு நிறைய ஆண்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்டே சொல்கிறேன், இதே மாதிரி நீங்கள் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கூட இருங்க. பெண்களுக்கு ஒரு பெண் வந்து டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுறா அப்படின்னா உனக்கு பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதில் வந்து கீழே வந்து அவளை அசிங்கமாக போட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கும் கல்யாணம் ஆகும், நம்மளோட பொண்ணும் இந்த மாதிரி டான்ஸ் ஆடி வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? பிடிச்சா பார்க்கணும், எந்த ஒரு விஷயத்தையும் பிடிச்சா பார்க்கணும், இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யாரையுமே நீ இப்படி ஆடுறியே, உன் வீட்டில் எப்படி விட்டாங்களா, நீ இப்படி பண்ணியே, அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? அவ எப்படின்னா பண்ணிட்டு போறா, அது அவ விருப்பம். இங்க ஒரு ஒரு குடிமகனுக்கும் சுதந்திரம் உண்டு, அவங்களோட விருப்பம் என்னவோ அது மாதிரிதான் இருக்கணும். இங்க யாரும் வந்து யாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. தப்புனா கண்டிங்க. வண்டியை ஸ்பீடா ஓட்டுறாங்களா அதை போய் கேளுங்க. என் ஏரியாலே நிறைய நடக்குது. என் ஏரியால நானே போய் கேட்டிருக்கேன். என் வீட்டுக்காரு எல்லாருமே என்கிட்ட சொல்லுவாங்க, நீ தனியா இருக்க, நீ அவங்களெல்லாம் கேட்காதன்ட்டு. அப்படி என்ன நடந்துருன்னாலும் சொல்லுவேன். நான் இது இப்ப கூட போன வீட்டுல கூட நான் கேட்டேன், எந்தெந்த விஷயத்துல குரல் கொடுக்கணுமோ அதுக்கு குரல் எந்தெந்த விஷய நம்மளுக்கு வந்து எதுவுமே வேணான்னு நம்ம உண்டு நம்ம குடும்பம் உண்டு ஒதுங்கி இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கும் குடும்பம் இருக்குது, குழந்தை குட்டிங்க இருக்குது. நம்ம குழந்தைங்க இந்த சொசைட்டி மாறினாதான் நம்ம பிள்ளைங்களை நம்ம ஃப்ரீயாக எவ்வளோ தூரம் வேணாலும் அனுப்பி படிக்க வைக்க முடியும். சட்டங்கள் எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகணும். அப்போ தான் நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு வேணாப்பா, ஐயோ நம்ம அந்த சண்டை நம்ம போகக்கூடாது. நான்லாம் கண்டிப்பாக எந்த விஷயம் நடந்தாலும் நான் போய் முன்னாடி நிற்பேன். அது என்ன சார்ந்தவங்களுக்கே தெரியும். நான் குரல் கொடுப்பேன், யாராக இருந்தாலும் நான் பயப்படவே மாட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் லிமிட் என்னன்ட்டு, அதை நான் இது பண்ணுவேன். தயவு செஞ்சு சில விஷயங்கள்லாம் பொண்ணாக இருந்து நம்ம சாதிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வெறும் நம்மளோட வேலை சமைக்கிறதோ சாதிக்கிற பெண்களும் இருக்காங்க. சமைக்கிறது, பிள்ளைங்களை பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளோட கொஞ்ச நேரம் உட்காந்து ஷேர் பண்ணுங்க. இதுக்கான ஏதோ ஒன்று நம்மளால முடிஞ்சது கேள்வி கேளுங்க. வாய், வாட், எதனால, இதெல்லாம் நம்ம கேட்டு தான் ஆகணும். இதை இன்னுமே ஒரு இது பண்ணலையா, இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கல, இன்னும் எத்தனை நாள் இருப்பாங்க, ஒரு மாதம் போச்சுன்னா அது ஒரு அவ்வளோதான், ஒரு கொலை, சாரி, ஒரு ரேப் அட்டம்ப்ட் நடந்துச்சு, அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதான், யாரும் கேட்க மாட்டாங்க. திருப்பி இன்னொரு பொண்ணுக்கு நடக்கும்போது இந்த மாதிரி நடந்துச்சுன்னு ஒரு 10 பேர் போராடுவாங்க. என்ன தப்பு நல்லா வருது எனக்கு வாயில.
ஒருத்தர் கடிச்சிருந்தாலோ இல்லை அவங்கள ஒரு முத்தம் கொடுத்துருந்தாலோ ஏதோ ஒன்று அந்த பொண்ணை ரேப் அட்டம் பண்ணும்போது ஏதோ பண்ணியிருந்தாலும் அவன் முத்தம்லாம் அவன் கொடுக்கறதில்ல. அந்த பொண்ணோட உதடு கிழிகிற அளவுக்கு அதை பண்ணி வச்சிருக்காங்க, செதைச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட பெண் உறுப்பு, அந்த பொண்ணோட கண்கள், அந்த பொண்ணோட உடம்பு, இடுப்பு பகுதியிலேருந்து 100 கிராம் அந்த சதையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சைக்கோ அவங்க கூட இருந்திருக்காங்கன்னும் பொழுது அவங்க இதெல்லாம் யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. ஒரு பெண்ணை இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அவனுக்கு எங்கே தண்டனை கிடைக்கலனாலும் இங்கே கர்மா is a பூமரான்னு சொல்லுவாங்க. யார் என்ன செஞ்சாலும் திருப்பி இன்னைக்கு ஒளிஞ்சிட்டு இருக்கலாம், கண்டிப்பாக அதை திருப்பி யார் பண்ணாலும் உள்ள எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கு திருப்பி இது கிடைச்சே ஆகும். ஒருத்தர் செய்கிற பாவம் கண்டிப்பாக அவனை எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. நம்ம செஞ்சது மற்றவங்களுக்கு தெரியாத வரைக்கும் தான் நம்ம நல்லவங்க. தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் பொழுது எப்பவுமே எல்லா விஷயத்தையும் மறைக்க முடியாது. யாராலையும் கண்டிப்பாக சில விஷயம் எதையுமே மறைக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரும். அதுதான் சொல்றேனே, கர்மா is a boomerang. ஓகேங்களா? நம்மளை அடிக்கிற பந்து திருப்பி நம்மளை அடிக்கும். அது வந்து நம்மளுக்கு படும் பொழுதுதான் அந்த வலி தெரியும். நீ அந்த பொண்ணை பண்ணிட்டு இன்னைக்கு நீ எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பா அது உனக்கு பயம் இருக்குல்ல, உறுத்துதுல, சாவட நான் சாவ அப்படி இதுவா இருக்கு. ஏன்னா நான் அந்த விஷயத்த கேட்கும் போதே எனக்கு பயமாலாம் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், நைட்டு 2 மணிக்கு யோகேஷ் பயமா இருக்குன்னு நான் அவர்கிட்ட தூங்கும் போதே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் அவர்கிட்ட எழுப்பி பயமா இருக்குன்ட்டு அவரோட கையெடுத்து மேலே போட்டுட்டு தூங்கினேன். அந்த விஷயங்கள்ல கேட்டு பாருங்க, அதோட உண்மையான வலி என்னன்னு நம்மளுக்கு தெரியும். நீ என்ன பேசுற, நீ என்ன கேட்குற, எது என்ன எனக்கு என்ன வேலையா, வேற வேலை இல்லைன்ட்டு போயிடலாம். நாளைக்கு நம்ம குடும்பத்திலேயோ இல்லை நம்ம சொந்தக்காரங்களுக்கோ யாருக்கும் நடக்கும் பொழுதுதான் அது கண்ணால் பார்க்கும்போது தான் வலி, அந்த வலி என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஏதோ ஒரு பொண்ணுன்னு நினைக்காதீங்க, அதுவும் பொண்ணு தான். அந்த அவங்க என்னோட பெரியவங்க, அதுவும் இதுவும் நான் சொல்லக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு ரொம்ப கோவப்படுவாங்களாம், அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் சொன்னாங்க. எனக்கும் தான் ரொம்ப கோவம் வரும். நானும் எனக்கு இங்கே ஒரு வண்டிலாம் ஸ்பீடாக போச்சு அப்படின்னாவே நான் கத்துவேன், எதுக்கு இவங்க இவ்வளோ, இது ஸ்ட்ரீட் ரோடு தானே, எதுக்கு இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட கேட்பாங்க, நீ இந்த மாதிரி பேசுறியே, உங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, நீ தனியாக தானே இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் எனக்கு அந்த பயப்படவே மாட்டேன். எது நடக்குதோ நடக்கட்டும். நம்ம என் கண்ணெதிரில் இதெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன், கேட்பேன். ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு நான் இதுதான் நான் சொல்லி கொடுத்து வளர்க்குறேன். தம்பி இது தப்பு தம்பி, இதுக்காக நம்ம கேட்கணும். என் தம்பி பாப்பா இது தப்பு பாப்பா, இதுக்காக நம்ம கேட்கணும். என் பசங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து வளர்க்குறேன். நான் ஒன்றும் கெட்டு போயிடலையே, நான் நிறைய நல்லது செஞ்சுருக்கேன். அது எனக்கும் என்னை சார்ந்தவங்களுக்கும் தெரியும். எனக்கு.
தெரியும். இதுக்கு மேலே எதுவும் இது என்ன சொல்கிறது, இதுக்கு மேலே எதனா பேசினேன்னா நான் அவனை அசிங்க அசிங்கமாக திட்டிடுவேன். அதனால தான் நான் வீடியோ கட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோவை யாரையாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. உங்களை யாரையுமே நான் ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கல. எனக்கு என்னோட ஒரு பெண்ணாக எனக்கு அதெல்லாம் கேட்கும் பொழுது கஷ்டமாக இருந்துச்சு. இன்னுமே கஷ்டமாக இருக்குது. இன்னுமே நம்மளால எதுவும் பண்ண முடியலையே. இந்த டிவிலெல்லாம் காமிப்பாங்க, ஒரு பொண்ணு என்ன ஒரு தங்கச்சி சாவடிச்சிட்டான்ட்டு அண்ணா போயிட்டு அந்த மாதிரி பண்ணுறவனை எல்லாரையும் சாவடிச்சிருவான். அந்த மாதிரி யாருன்னா கிளம்பி வந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாம் அடங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் எதுவும் பேசினா அழுதுருவேன் நான். எனக்கு அது என்னால் தாங்கிக்க முடியல. ஏன்னா நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப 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 சென்சிட்டிவ் கேர்ள். ரொம்ப கோவப்பட்டுருவேன், டக்குன்னு எமோஷ்னல் ஆகிடுவேன். அதே மாதிரி தான் எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே நான் சொல்வேன், ஒரு பொண்ணாக எனக்கு என்னை மதிக்கணும், எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதெல்லாம் நான் என் ஹஸ்பண்ட் கிட்டேயே கேட்பேன். அதுதான் எல்லா பெண்களுக்குமே நான் அதை கேட்பேன். ஆண்களுக்கும் அதுதான். ஆண்கள் நம்மளை பாதுகாக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம அன்பையும் காட்டணும். சில டைம் கோவம் வரும். நான் நீ ஏன் அப்படி சொல்கிற, நீ ஏன் வீட்டுக்காரர்கிட்ட கோவப்படுவேன்னா கண்டிப்பாக படுவேன் தான். எல்லா பெண்களும் தன் கணவன்கிட்ட கோவப்படுவோம், தன்னோட அண்ணன் தம்பிக்கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஏன்னா எங்கே கோவம் காட்டுறோமோ அங்கே தான் பாசம் அதிகமாக இருக்கும். அதை நினச்சிட்டு உங்கள் சகோதரியாக நினச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்க. உங்களை யாராவது ஹர்ட் பண்ணிட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் this girl. அவங்களுக்காக குரல் கொடுங்க. நன்றி. எல்லாரும் இந்த ஆசை பண்ணுறாங்க. இருக்காங்க, ஒரு சில ஆண்களும் இருக்காங்க, பெண்களை மதிப்பு கொடுத்து ஒரு பெண்ணு லவ் பண்ணும்போது கண்ணியமாகவும் அந்த பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணும்போதும் கண்ணியமாக தான் நடந்துக்கிறானுங்க. லவ் பண்ணுற பொண்ணையும் கல்யாணம் பண்ணுற ஒரு சில ஆண்களும் இருக்கானுங்க. உண்மையாகவே ப்ரோ, அவங்களுக்கெல்லாம் நான் சல்யூட் தான் போடுவேன். அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி அநீதி நடந்துச்சு அப்படின்னும் பொழுது நிறைய ஆண்கள் கேள்வி கேட்குறாங்க. ஆண்களும் ஆண்கள் தான், அவங்களுக்கும் ஃபீலிங்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் அந்த பொண்ணுக்கு நடந்த வலி வேதனை அவங்க டாக்டருன்றனால மட்டும் இல்லை, தன்னோட தங்கச்சியோ அக்காவோ அந்த மாதிரி நேர்ந்திருந்தா எப்படி வலிக்கும் அதெல்லாம் கேள்விப்படும் போது நீங்கள் போய் ஜஸ்ட் அந்த பொண்ணோட ஸ்டோரி அந்த கேஸ் மட்டும் கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். கேட்கும்போதே கண்ணில் இருந்து தண்ணி வந்துடும், தனியாக இருக்கவே முடியாது, அப்படி ஒரு பயம் வரும். அவன் எவ்வளோ ஒரு மிருகமாக இருந்திருக்கலாம், ஒரு சைக்கோவாக இருந்திருப்பான் அவன். ஒரு இறந்த ஒரு பொண்ணு இறந்த பிறகு ஒரு உணர்வே இருக்காது. அந்த இறந்த ஒரு பாடி இறந்த பிறகு அவங்க பாடி ஆயிடுறாங்க. அதில் அது கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, அதில் சரியான சைக்கோ முண்டமாக இருப்பான் போல. நல்லா வருது என் வாயில, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன ஜென்மமோ. ஆனால் இனி சொல்கிறேன், ஒரு ஒரு பொண்ணுமே தயவு செஞ்சு சேஃபாக இருங்க. கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, இந்த வயசு பொண்ணுக்கு தான் நடக்கும்னு இல்லை, யாருக்கு வேணாலும் நடக்கும். நம்மளோட சேஃப் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஆண் குழந்தைங்க இருக்கும் வீட்டில் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வழங்க, கண்டிப்பாக சொல்லி கொடுத்து.